அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தெய்வ சக்தி, தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம சேனல்லே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். தெய்வ சக்தி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, அதே போல் நம்ம வீட்டில் தீய சக்தி இருக்கிறதையும் உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நாம் கெட்ட சக்தி அப்படின்னா பெரிய அளவில் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். எதிர்மறையான விஷயங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த விஷயம் நமக்கு பிடிக்கலையோ, எந்த விஷயம் சண்டை சச்சரவு ஒரு கஷ்டத்தை கொடுக்குதோ அதுதாங்க கெட்ட சக்தி, எதிர்மறையான விஷயம். அப்படி என்னெல்லாம் இருக்குது, அதுக்கான அறிகுறிகள்லாம் என்ன, அதை நம்ம சிறிதாக இருக்கும்போதே தடுக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதையோ, தெய்வ சக்தியை நான் உணர்ந்திருக்கிறேன், அதே போல் எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, இது ஒரு விதமான எதிர்மறையான ஆற்றலாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இதே போல் மேலும் நீங்கள் இன்னும் இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள், நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து வந்துட்டே இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வே கிடைக்கல, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல, கடன் பிரச்சனையாக இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது, ஏதாவது ஒரு விபத்து, தொழிலில் நஷ்டம், இது மாதிரியெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கிறத எப்படி சில மங்களகரமான விஷயங்கள் நடப்பது மூலமாக தெரிந்து கொள்ளுறோமோ, அதே போல் நம்ம வீட்டில் தீய சக்திகள் இருப்பதையும் சில அறிகுறிகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அவற்றை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளியை மினி ஜோசியர் அப்படின்னு சொல்லலாங்க. பள்ளிகள் சில குறிப்பிட்ட திசையில் இருந்து சத்தம் எழுப்பும் போது அதை வைத்து நாம் நல்ல விஷயங்கள் நடக்க போகிறத கணிக்க முடியும். அதே போல தாங்க பள்ளி நம்ம மீது விழுவதை வைத்து சாஸ்திர பலன்களை கூறுவாங்க. இத்தகைய தெய்வீக சக்தி நிறைந்த பள்ளி நம்ம வீட்டில் அடிக்கடி இறந்து போய் கிடக்கிறது அப்படின்னா அந்த வீட்டில் பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகள் இருக்கிறதா அர்த்தப்படுது. அதாவது சாதாரணமாக எதர்ச்சியாக நடக்கிறது இருக்குது, அதில் அடிக்கடி நம்ம கண்ணுக்கு இது மாதிரியான விஷயங்கள் தென்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், கவனமாகவும் இருக்கணும்.
இதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மங்களகரமான பொருட்களில் கண்ணாடியும் ஒன்று. இந்த கண்ணாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய முக்கியமான பொருள், எதிர்மறையான சக்திகளை ஈர்க்கக்கூடியது. அதாவது இத்தகைய கண்ணாடி அடிக்கடி நம்ம வீட்டில் உடஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் நிச்சயமாக ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி, தீய சக்திகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் கண்ணாடிகள் அடிக்கடி வீட்டில் உடையாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. அப்படி உடைந்தாலும் இது எதனால் உடையுது, நாம் அதுக்காக நம்ம வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் கருவண்டு, வௌவால், பாம்பு இது போன்ற உயிரினங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா, குறிப்பாக நீங்கள் தூங்கிய பிறகு வருகிறது அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறையான சக்தி இருக்கிறதா சொல்லப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தலைமுடி வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக கொட்டுவதும் இதற்கான அறிகுறியாக சொல்கிறாங்க. பெண்களுக்கு அதிகமான மாதவிடாய் ஏற்படுவதோ, வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுகளில் சுவை இல்லாமல் இருக்கிறதோ, அந்த உணவை சாப்பிடுவதால் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதோ, இவை எல்லாமே வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை உறுதி செய்யக்கூடிய அறிகுறிகள் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருந்து கெட்ட வாடை வருது அப்படின்னா இதை நம்ம கவனிக்கணும். ஏதோ ஒரு கெட்ட வாடை வருது அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு அழுகிய பொருள் இருக்கலாம், நமக்கு தெரியாத ஏதாவது கெட்டு போயிருக்கலாம், நம்ம ஏதாவது சுத்தம் பண்ணாமல் மறந்துருக்கலாம், இதனால கெட்ட வாடை வருது அப்படின்னா அது சரிதான். ஆனாலும் இது போன்று யதார்த்தமாக இருந்தாலும் இது போன்று அடிக்கடி நடக்குது, அந்த கெட்ட வாடை எனக்கு அடித்து கொண்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது எதிர்மறையான விளைவுகளையும் எதிர்மறையான சக்தியையும் சொல்கிறது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் உள்ளவங்க எப்போதுமே சோர்வாகவே உணர்வாங்க. அப்படி வீட்டில் அப்படி சோர்வாக இருக்கக்கூடாது. அது நடந்தாலும் எதிர்மறையான சக்தி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வீட்டில் ஆங்காங்கே ஒட்டடைகள் தென்படும். இவை அனைத்துமே வீட்டில் எதிர்மறையான சக்திகள் இருக்கிறத உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நம்மளுடைய வீட்டில் எதிர்மறை சக்திகள் நீங்க நேர்மறையான சக்தி வருவதற்கு நம்ம வீட்டை நன்றாக சுத்தமாக பராமரிக்க வேண்டியது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் இறை வழிபாட்டை எந்த நேரமும் தொடர்ந்து செய்து வருவது நேர்மறையான சக்திகளை அதிகரித்து குடும்பத்தினர் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நம்ம வீட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கக்கூடியது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் நம்மக்கிட்ட இருக்கிறத முன்னோர்கள் எளிமையாக கணித்து சொல்லிடுவாங்க. தெய்வ சக்தி இருக்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக பல்லிகள் சத்தம் போடும். அதே போல் முன்னோர்கள் இதை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம். பல்லிகள் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். ஒருவேளை தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா பல்லிகளின் நடமாட்டம் இருந்தாலும் கூட அவைகள் சத்தம் போடாது.
அதே போல் வள்ளிகளிலிருந்து சத்தம் போட்டால் அது தெய்வ சக்தியாக கருத முடியும். இப்படி சத்தம் போடுவது தெய்வங்கள் நம்மை ஆசீர்வதிப்பதாக அர்த்தமா. நிலைவாசல்ல பூஜை அறையில் இப்படியான சத்தம் கேட்கும். இதை வைத்தே கடவுள் நடமாட்டம் இருக்கக்கூடியதை அறிய முடியும். அதே போல் நம்ம வீட்டில் சம்பந்தமே இல்லாமல் பூஜை பொருட்களுடைய வாசனை கிளம்பும். பூக்கள், சந்தனம், ஜவ்வாது, சந்தனம், பன்னீர், குங்குமம், சாம்பிராணி, எலுமிச்சை, வேப்பிலை போன்ற மங்கள பொருட்களுடைய வாசனை வந்தாலோ வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதாகவும் நம்பப்படுது. மல்லிகைப்பூ வாசத்தை வைத்து நாம் துர்சக்திகள் வந்துட்டதாகவும் கருதுறாங்க. அதே போல் மல்லிகைப்பூ என்றுல நறுமணம் எங்கு இருக்குதோ அங்கு கண்டிப்பாக தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் பூஜை அறையில் விளக்கேற்றும் போது சுடரினுடைய நிறத்தை வைத்து தெய்வ சக்தியை அறிய முடியும். வெள்ளி நிறத்தில் சுடர் இருந்தாலே தெய்வ சூழல் நிலவுவதாகவும் அர்த்தப்படுது. அதே போல் சுடர் வெண்ணிறமாக இல்லாவிட்டாலும் சுடரை சுற்றி வெண்ணிற படலம் இருந்தாலோ தெய்வ சக்தி உள்ளதாகவும் நம்ம தெரிந்துக்க முடியும். அதே போல் பூஜைக்கு பயன்படுத்திய பொருட்கள் அழுகி போகாமல் இருப்பதால் நாம் தெய்வ சக்தி இருக்கிறது அப்படின்னு உணர முடியும். தெய்வ சக்தி உள்ளதாகவும் பொருள்படுது. அது மட்டும் இல்லாமல் சாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம் ஒரு வாரம் ஆனாலும் பொலிவாக தென்பட்டாலும் அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் வறுமையும் நீங்கி காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை அந்த அறிகுறிகள் எதுவுமே தென்படாமல் இருந்ததுன்னா அல்லது தெய்வ சக்தி நடமாட்டம் வீட்டில் இருக்கிறது இல்லையா என்பதை அறிய வேண்டும் அப்படின்னா நாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு எலுமிச்சம் பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து பிறகு அந்த எலுமிச்சம் பழத்தை நம்ம வீட்டுக்கு பூஜை அறையில் கொண்டு வந்து வைக்கலாம். அப்படி வைக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் காய்ந்து விட்டால் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்று தான் அர்த்தப்படுது. அழுகி போனது அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறையான ஆற்றல் இருக்கிறத உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல் பல்லிகள் சத்தம் இடுவது மட்டும் இல்லாமல் எந்த திசையில் சத்தம் எழுப்புகிறது என்பதையும் நமக்கு முக்கியமாக உணர்த்தும். அதே போல் உதாரணத்துக்கு நாம் ஒரு விஷயத்தை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது பல்லிகள் சத்தம் எழுப்புனா அவை எந்த திசையில இருந்து சத்தம் எழுப்புகிறது என்பதை கவனித்து நாம் பார்க்கணும். அந்த திசையை வைத்தே அந்த விஷயம் நல்லதாக நமக்கு நடக்குமா அல்லது நடக்காதா அப்படிங்கிறத புரிந்துக்க முடியும். அதே போல் இதை உணர்த்தக்கூடிய வகையில் தான் பல்லிகள் சத்தம் எழுப்புது. அதுபோல் வெளியில் நாம் செல்லும்போது பல்லி சத்தம் எழுப்பினா நாம் செல்லக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கும் என்பது அர்த்தப்படுது. சில சமயம் இரவு நேரங்களில் கூட பல்லியினுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதையெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் உணர்ந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இது மட்டும் இல்லாமல் தெய்வ சக்திகள் நம்ம சுற்றி இருந்தாலும் பல சமயங்களில் அதை நம்மளால் உணர முடியாது அப்படின்னும், சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான விஷயங்களை நாம் அனுபவம் செய்து தான் புரிந்துக்க முடியும். அதே தெய்வ சக்தியாக இருக்குமோ என யோசிப்பதற்கு பதிலாக பேய் பிசாசுகளாக இருக்குமோ என்ற எதிர்மறையான எண்ணமும் அதனால் பய உணர்வும் நம்மளுடைய மனதில் முதல்ல தோன்றும். நம்மளுடைய வீட்டிலும் நம்ம சுற்றிலும் தெய்வ சக்திகள் இருக்கா இல்லையா என்பதை சில அறிகுறிகள் வைத்தே தெரிந்து கொள்ளலாம். இந்த அறிகுறிகளை உன்னிப்பாக கவனித்தா அதன் தெய்வீக தன்மையை நம்மளால் உணர முடியும். தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியானவையாக இருக்காது என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ளணும். ரெண்டுமே ஒரே மாதிரியானவை என சொல்லப்பட்டாலும் இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அல்லது தீய சக்தி இருக்கா அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.